வணக்கங்க. 20/9/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் நம்ம வாகனத்தில் டெலிவரி வந்து தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரிங்க. 45 கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 550 ரூபாய்ங்க. 150 கிலோமீட்டர் வரைக்கும். வரத்தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்கில் 1100ங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர், 100 to 150 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊராக இருந்தாலும் மாவட்டமாக இருந்தாலும் பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. எம்எஸ்எஸ்ஸுங்க ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து மூணாவது ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இனி ஈன்னா நாலாவது ஈத்துங்க. கன்று ஒரு நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்று. மாடு வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. இப்போவும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3/4 லிட்டர், சாயங்காலம் ஒரு 3/4 லிட்டர் நம்ம கறக்கலாம். கன்று தான் இப்போ 2 நேரம் ஊட்டுதுங்க. கன்று நல்ல அருமையான கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடு. மாடு சினையோடவும் இருக்குது, கிடாரி கண்ணோடவும் இருக்குது, உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம்ங்க. நல்லா நெட்டித்தான் கறந்த மாடுங்க. இனி மூணாவது ஈத்து கிடாரி கண்ணுங்க. இனி ஈன்னா நாலாவது ஈத்து. சினை 5 மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இப்போதைக்கு கறவை நேரம் ஒரு 3/4 லிட்டர் 3/4 லிட்டர் அந்த மாதிரி வருங்க. இளங்கறவையில் நேரம் 2 உடிவால் தெளிவாக பீச்சுங்க. ஒரு மாட்டில் பால் இருக்கா இல்லையான்னு கண்ணை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. கண் எவ்வளோ ஊட்டமாக இருக்குங்கன்னு நம்ம பார்த்தாலே தெரியும். காம்போர்ஸு, மாடு ரொம்ப பொறுமையான குணம், கறவைக்கு ஒழுக்கம் ஏன்னா எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. கன்று மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா கன்று மாடாகவும் தேர்வு செஞ்சுக்கலாம். தனித்தனியாக வேணுனாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா கன்று மாடு இரண்டும் சேர்த்து 53,000 விற்பனை விலைங்க. மாடு மட்டும் தனியான 33, கன்று மட்டும் தனியான 20, இரண்டும் சேர்த்துனா 53ங்க. கன்று அருமையான கன்று, டாப் கிளாஸான கிடாரி கன்று. மாடு செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு இப்போயோடு நீங்கள் கறந்து பார்த்துக்கலாமுங்க. கன்று பெருசாகிடுச்சுங்க. நெட்டி தான் கறந்த மாடு, உழவு பழக்கமும் இருக்குதுங்க. எல்லாம் சேர்ந்து கன்று மாடு ரெண்டும் சேர்ந்து 53,000ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர்ரு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க.
பண்ணையிலிருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. குடல் புழு நீக்கம் ஐவர்மெக்டின்ஸ் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரி கன்று. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல காம்போர்ஸுங்க. நரம்பு தாரை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பண்ணையிலேருந்து இன்றைக்கி வந்ததுனால காலையில் இன்னும் கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. 10 நாள் இப்போ குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியாக வெளியேறிடும். ஒரு 10 நாள் நம்மகிட்ட இருந்துன்னா கண்ணு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிடுங்க. அந்தளவுக்கு கண்ணு தெளிவான கண்ணு. இந்த கிர் கண்ணு கிடாரி கண்ணோட விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, நல்ல கண்ணாக வாங்கி விடணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பால் வர்க்கமான கிடாரி கண்ணாக வாங்கி விடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கண்ணு நல்ல பொறுமையான கண்ணுங்க. வயசு 8 மாதம் ஆகுது. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. காதுகள் நல்ல பெருங்காது, நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. காம்பு ஒரு அருமையாக இருக்குதுங்க. ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா கன்றுகள் வந்து இந்த எலும்புகள் பூரா மறைஞ்சு கன்றுகள் வந்து மறைஞ்சதுன்னா நல்லா தீவனம் எடுத்ததுன்னா எலும்பு தெரியாதுங்க. கொழு கொழுன்னு ஆகிறதுக்கு நல்லா கறிப்பிடித்தமாகிறதுக்கு 3லேருந்து 5 மாதம் ஆகுங்க. கண்ணை நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். கழிப்பு சுழிகள் குறைப்பழுது எதுவும் இல்லை. எல்லா பொறுப்புலையும் இருக்குது கண்ணு, கிடாரி கண்ணு. விற்பனை விலை 16,000 ரூபாய். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டியான மயில கன்று, காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 to 8 மாதம்தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. 8 பால் பால் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கன்று வந்து நெட்டு நீளத்தில் நல்ல கண்ணுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல இடைவெளி, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. அதே மாதிரி சூட்டிப்பான கண்ணுங்க. நீங்கள் அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா ஒரு விதத்தில் பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு கன்று வந்து நல்ல வேகமான காளை கண்ணுங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்று. சூட்டிப்பு, நெட்டு நீளம், உடல் அமைப்பு, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் நல்ல இறக்கம்ங்க. தாடை இறக்கம் இல்லை. முகக்கூறான காலக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய்ங்க விற்பனை விலை. 7 to 8 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. தரமான ஒரு காங்கேயம் காளை கன்று. விற்பனை விலை 13,500 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, 5 மாதம் சினை இருக்கக்கூடிய உறுதி செய்யப்பட்டுள்ள தஞ்சாவூர் குட்டை காரி கிடாரிங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு 2 பல்லுங்க, சினை 5 மாதம்ங்க. குட்டை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல உருட்டான குட்டை மாடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குட்டை மாடுகளை விரும்புகிறாங்க. காரணம் என்ன, விலை குறைவாக இருக்குது, திருப்பி விற்றாலும் பெரிய நஷ்டம் போகிறதில்ல, இளம் பொருளாக வேணும்னு நிறையா கேட்குறாங்க. அதனால தான் நம்மளும் வந்து குட்டை மாடுகள் எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை தேடி நம்ம கொண்டு வர்றோங்க. 2 பல்லுங்க, 5 மாதம் செனை, சுழி சுத்தமாக இருக்குது. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். நல்ல குணம், ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. உடம்புல நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. அந்த மாதிரியான தெளிவான ஒரு குட்டை கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் நம்ம விற்பனை விலையாக சொல்லியிருக்கிறோங்க. இதற்குன்னு தனியாக குட்டை மாடுன்னு நம்ம எதையும் வந்து ஸ்பெசிஃபிக்காக விலை சொல்லி விற்கிறது இல்லை. குட்டை மாடு செனைக்கு உத்தரவாதம். செனை நம்ம வீட்டில் கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். பல்லு 2 பல்லில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, குணவனத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. பாலில் ரொம்ப சிறந்த பால் வந்து ஆட்டுப்பால் அப்படிங்கிறத நம்ம காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, உயரம் குறைய குறைய வந்து பார்த்திங்கன்னா பாலில் கொழுப்பு குறைவாகவும் அந்த பாலில் இருக்கிற புரதத்தினுடைய அளவு அதிகமாகவும் இருக்கும். அதனால தான் ஆட்டுப்பால் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புங்கனூர் குட்டை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது புங்கனூர் குட்டை மாடுகள்ங்க. அது வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கிறது, ஃபேன்சியாகவும் இருக்கிறதுனால நிறைய பேர் அதை விரும்புகிறாங்க. ஆனால் அதனுடைய விலை வந்து சில இடங்களில் வந்து குறைஞ்சபட்சம் 50,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3 லட்சம் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக இருக்கணும், நல்ல தெளிவான குட்டமாடாக இருக்கணும், வாங்குறவங்க திருப்பி விற்றாலும் பெரிய நஷ்டம் போகக்கூடாதுங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பதிவாக கொண்டு வர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, 4 பல்லுங்க, தலையீத்துங்க, குட்டை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 24 மாதம் ஆச்சுங்க. பல்லு வந்து 2 பல்லுலேருந்து 4ஆம் பல் வந்திருக்குங்க. காளையோட மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்சி ப்ரீடு மாதிரிங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்குனே கொஞ்சம் பயந்துக்குச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துருக்க மாதிரி இருக்குது. பல்லு 4 பல்லு, வயது 24 மாதம் ஆகுது. குட்டை காளையோடு தான் இருந்ததுங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலை. சரி, வண்டியில் வந்தோடனே ரொம்ப பயப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறனால தான் வந்து அப்படியே விட்டுட்டோங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி, நீளம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடி தான் இருக்குங்க. சின்ன ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இருக்குங்க, ஒரு ஆடு மாதிரி தான் இருக்குங்க மாடு. ஆனால் 4 பல்லில் இருக்குதுங்க. ஃபேன்சியாக வேணும், குட்டை வேணும், வீட்டுக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை கிடாரி வேணும், வீட்டுக்கு அடக்கமாக அழகாக சின்னதாக வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். 4 பல்லுங்க, தலையீத்து, வயது 24 மாதங்கள், குட்டை காளையோடு தான் இருந்ததுங்க. இன்னும் சினை உறுதியாகலை. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 13 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு செவலை காளை கண்ணுங்க. நல்ல முகக்கூறான கண்ணுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு குறைவுங்கிறதுனால கண்ணு வந்து பார்த்திங்கன்னா வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி கொம்பு தலையில் எல்லாமே தெளிவான காளைக்கண்ணு, நல்ல உடசல், சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மேய்ச்சல் இருக்குது. ஒரு 6 மாதம் வாங்கி ஒரு காளைக்கண்ணை தயார் பண்ணலாம். நல்ல கூரான கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இந்த தரமான செவலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. வயது 12 to 13 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாட்டுக்கும் நல்ல தரமான காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி தான் எடுத்துகிட்டு வரப்பட்டதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பண்ணையில் அவங்க எல்லா மாடுகளையும் செலக்டட் ப்ரீடாக தான் வச்சுருக்காங்க. காளையும் வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஆட்களோட பராமரிப்பு அவங்களால கிட்ட இருந்து பார்க்க முடியல, அதனால் கன்றுகள் கொஞ்சம் இலக்கி விட்டுட்டாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று, விலை 16,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க புங்கனூர் குட்டை சினை மாடுங்க. தலையீத்துங்க. 5 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோமுங்க. புங்கனூர் சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. அவங்களும் வந்து இளங்கன்னில் வாங்கி இவ்வளோ நாள் பராமரித்து இப்போ தான் வந்து சினைக்கு வந்து சினை ஊசி போட்டு நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அதிக விலைக்கு வாங்கப்பட்ட கிடாரிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயல்பான விலையில தான் நம்ம விற்பனை பதிவாக போடுறோம். புங்கனூர் குட்டை உயரம் 3 அடிங்க. அதிகபட்சம் திமிலோட ஒரு 3.25 அடி வருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணவனமாக இருக்குது. செனைக்கு உத்தரவாதம். புங்கனூர் செனை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. புங்கனூர் மட்டுமே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் செனை உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று போட்டால் குட்டை கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு ரெண்டுக்குமே நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. இந்த புங்கனூர் குட்டை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியாகவே சினை இல்லாதப்பவே 40,000க்கு அதிகமான விலையில் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி இவ்வளோ நாள் செனை பண்ணி பராமரித்து சினை ஊசி போட்டு பக்குவம் பண்ணி மீண்டும் இதனுடைய விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. புங்கனூர் குட்டை வேணும், நல்ல குவாலிட்டியாக வேணும், நல்ல திமிழமைப்போடு வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும், ஆண்கள் பெண்கள் மாதிரி வேணும், பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் சித்தூர் பக்கத்தில் போய் நேரடியாக பார்த்து வாங்கிட்டு வந்து சென்னை வெள்ளூர்லேருந்து மதுரைக்கு அவங்க கொண்டு போய் வளர்த்தி இவ்வளோ நாள் பராமரித்து மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை 36,000ங்க. செனைக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். குட்டைக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இதுவும் வந்து ஒரு குட்டை மாடுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி உயரத்தில் இருக்குது. தலையீத்து தானுங்க. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. 45 நாள் ஆகுது. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. நல்ல ஃபேன்சி ப்ரீடுங்க. நல்ல உயரம் வந்து ரொம்ப சின்ன உயரம். நல்ல குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவு.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ரெண்டு குட்டையும் ஒரே இடத்துல தான் நம்ம எடுத்து வரப்பட்டதுங்க. இதுவும் தலையீத்து தான். இதுக்கும் புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலை. போட்டு 45 நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்து தானுங்க. சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகள் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க. நல்ல தரமான குட்டமாடு, தலையீத்து, சினை ஊசி போட்டு 45 நாள் ஆகுது. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிடாரிங்க. 4 பல்லு, ரெண்டா நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் காலையில் 3, சாயங்காலம் 2.5, 5.5 புடி வால் பீச்சிருக்கிறாங்க. இப்போது ஈன்னா ரெண்டாவது ஈத்து, பல்லு 4 பல்லு, சினை 9 மாதம், கண்ணு போட இன்னும் 10 to 15 நாள் ஆகுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனமான கிடாரி, பல்லு பாக்கியில் இருக்குது, ரெண்டாம் நீத்தில் இருக்குது. ரெட் சிந்தி வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல குணவனமாக வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. ஏன்னா பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. கால் அணைக்காமல் ஒரு ஈத்து கறந்துருக்குறாங்க. தலைச்சன்லேயே ஒரு 5 குடி பால் பீச்சிருக்கிறாங்க. 3, 2.5 வரைக்கும் பீச்சிருக்கிறாங்க. இந்த ஈத்தும் அதுக்கு குறையாமல் கறக்கும். நல்ல பக்குவம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான கறவை எதிர்பார்க்கலாம். இன்னும் 6-8 பல் சேர்ற வரைக்கும் மாடினுடைய உருவமும் பெருசாகும். இளம்பொருளாகவும் வேணும், கால் அணைக்காத மாடாகவும் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், பாலும் நம்ம வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணணும், திருப்பி விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது. அப்படின்னா லோ பட்ஜெட்டில் பல்லு பாக்கியில் நல்ல தரமான ரெட் சிந்தி வேணும்னா இதை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு அனுப்புகிறோங்க. மூக்கணாங்கயிறு வந்து 6 மாதத்து வரைக்கும் தாங்குற மாதிரி இருந்ததுன்னா மூக்கணாங்கயிறு மாற்ற மாட்டோம். மூக்கணாங்கயிறு மாற்றினா சில மாடுகள் வண்டியில் வர்றதுக்கு புது மூக்கு போடுறதுனால நாணல் ஏற்பட்டுக்கிட்டு தீவன தண்ணீர் எடுக்கிறது இல்லைங்க. அதனால் நம்ம வந்து மூக்கணாங்கயிறு தேவைன்னா மட்டும் மாற்றி கொடுக்குறோம். மற்ற எல்லா கயிறுகளும் புதுசு போட்டு கொடுத்துட்றோமுங்க. எங்கள் சேனல் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதே மாதிரி தெளிவான வீடியோக்களை நாள்தோறும் போட்டு பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 5 மாதமான கிர் கன்று காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் 4, சாயங்காலம் 3, ஒரு 7 வரைக்கும் கறவை வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறோம். மாடு இருந்த இடத்துல பெரிய பராமரிப்பு இல்லைங்க. ஒரு பண்ணையில் ஒரு 10-15 மாடுகளோடு இருந்ததுனால ரொம்ப உடசலாக இருக்குதுங்க. காம்பு பூங்காம்பு, கறவைக்கு ஒழுக்கம், சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்லா பராமரித்தா நல்ல மாடுங்க, நல்லா பெருவெட்டு மாடுங்க. இருக்கிறதுலே நல்ல சைஸான மாடு. ஆனால் பராமரிப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. நல்லா தாலி வைங்க. காலையில் 4, சாயங்காலம் 3 கறக்கலாம். இன்றைக்கி காலையில் வந்தோடனே நம்ம கறக்கிறோம். ஒரு 3 லிட்டர் பால் தெளிவாக இருந்தது. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. அதே மாதிரி தமுறு வந்து பார்த்திங்கன்னா பூங்காம்புங்க. நல்ல பைப்பில் வர்ற மாதிரி அருமையான தமுறு அமைப்புங்க. தெளிவான ஒரு கிர் மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. கிர் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 3 3 ஒரு 6 லிட்டர் பால் வேணும், மாட்டு நல்லா தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மாட்டுக்கு இன்னும் சினையூசியோ காளையோ எதுவும் போடலைங்க. மாடு உடசலுங்கிறதுனால செனை பிடிக்கிறதுல பெரிய பிரச்சனை கண்டிப்பாக வராதுங்க. கறவைக்கு ஒழுக்கம், பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் காளைக்கன்று ஒரு 10,000 ரூபாயிலிருந்து ஒரு 12,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. மாட்டோட அசல் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்க்கு வந்துடும். அடுத்த இது நல்லா தயார் பண்ணிங்கன்னா இளங்கறவையில் 6-6 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. குறைஞ்சு 5 5 10 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. நீங்கள் மேய்ச்சிங்கன்னா கூட மாடை ஒரு கன்றுக்குட்டி ஒரு கிரு கண்ணை வாங்கி மேய்ச்சிங்கன்னா கூட அதுக்கு நாளைக்கு கன்று போட்டு பாலுக்கு நம்ம பழக்கணுங்கிற ஒரு சூழல் வரும். இது நல்லா கறந்த மாடு, அதனால் அடுத்த ஈத்துக்கு நல்லா தயாராகிக்கும், நல்ல கறவைக்கும் வச்சுக்கலாமுங்க. விற்பனை விலை கன்று மாட்டோட விலை 38,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நல்ல பூங்காமில் அருமையான தமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு மாடுங்க. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.